ஆமாம் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து நடுவே சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை ஃபீமேல் ஆர்டிஸ்ட்கும் சேம் சரி சங்கம் தான் ஸோ நாங்கள் வந்து அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு அது கூறப்பட்டிருக்கு ஸோ எங்களோட கோரிக்கை என்னன்னா தயவு செஞ்சு வந்து எதாவது அந்த மாதிரி தவறான விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நடிகர் சங்கம் இருக்குன்ற அன்றை நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்கிட்ட எங்ககிட்ட சொல்லுங்க நாங்கள் வந்து நடவடிக்கை இம்மீடியட்டாக எடுப்போம் சொல்ற வரைக்கும் தான் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் தெரியாது ரோஹிணி மேடம் தலைமையில அவங்கதான் சேர் அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 அதாவது தண்டனைகள் கொடுக்கப்படணுன்றது விரிவா போட்டிருக்கு அதுல இல்ல அதுதான் சொல்றேன் வணக்கம் இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனானமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியா முன்னாடி வந்து சொன்னாதான் தான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் திஸ் கமிட செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகார அமலங்கள் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம வந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் தான் இந்த கமிட்டியில இருக்கும் அப்போ எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம் அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் கூட இதிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறிஞ்சி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியாக புகார் அளிக்கலாம் இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துநீரலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் எப்படி எடுக்க போறோம் தீர்மானங்கள்ல நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எந்தத்தின் சார்பாக ஒருத்தர் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில் நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் இந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்கள் இங்கே இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியாக புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்

சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளே சொல்ல வேண்டாம் இல்லையா

ஊடகங்கள் முன்பு அந்த புகாரை வைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கையோடு வைக்கிற அந்த நபர்களையும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் பண்ணுறதும் ஊடகங்கள் டிஆர்பிக்காக பயணம் பண்ணுது அப்படின்னு அவங்களை வைக்கிறதும் இவ்வளவு தொழிலாளர்கள் ஒர்க் பண்ணுறப்ப அந்த டிஆர்பிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கிறது அது உங்கள்கிட்ட எதிர்பார்க்காத ஒரு அது சரியா சரி நான் இங்கே என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்துரு மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகைகளை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதோ இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு பின்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு இப்போ வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு பதிமூணு பேர் வந்து மிகப்பெரிய அத்துண்கள் அந்த ரேப் நடந்துருக்கு அதை வந்து சென்சேஷனைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இது வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறதை திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா இந்த சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இப்போ நான் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்போ வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்போ நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்

கடந்த ஆண்டுகளில் நம்ம சின்ன பிள்ளை செயல்பாடுகளை பார்க்குறாங்க இன்னும் இன்னும் இது வந்து பொதுக்காரியம் என்ன முழுக்க முழுக்க பொதுக்காரகம் நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம் என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்சம் வருது

நேரடி பாதிப்பு முதல்ல அவங்களுக்கு அது வந்து மைக்ல பேசு நாங்களே நடவடிக்கலாம் ஏன் வந்து அது தயாரிப்பாளர் கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டிங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்க ஒத்துழைக்காம இருப்போம் அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து

தோவர் நீங்க தோழர் கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட விட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்கல்ல இதை ஆரம்பிச்சதுல இருந்து சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்ல இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறவையான வார்த்தைகள் உபயோகிச்சிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸ பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எங்களுடைய குடும்பத்தையோ எங்களுடைய சொல்ல சொந்த வாழ்க்கையோ பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்து நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா இல்ல இல்ல அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க உங்களுடைய பிரச்சனையை இடத்துல தான் இருக்கோம் மீடியாக்கள் கிடையாது பொது சமூகமும் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேக்கிறதுக்கு ஒருத்தவங்க போய் கேக்குறது அப்படின்ற இடத்துல யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோழ தோணலை தோழர் நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசல என்ன தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசல என்ன எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

நான் தவ செஞ்சு எங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்த நோக்கம் ஒன்றும் பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேளுங்க என்னது பேசறது சொல்றாங்க தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத

அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கே நாலு மாசம் ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம் இப்போ அஞ்சு வருஷம் தாமதம் ஆனதுனால பழைய இன்ஜினியர்ஸ் பல ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஆர்கிடெக்ட்ல இருந்து எல்லாருமே கொண்டு பெரும் பெரும்பாலாக இருந்துச்சு ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க சில பேர் வரல அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கறோம் அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கு நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதா இப்ப திட்டமா இருக்கு சோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச் மார்ச் குள்ள முடிச்சிடும் சொல்லியிருக்காங்க சோ அதுக்கான எவ்வளவு செலவு குறைக்க முடியும் எவ்வளவு வேகமா முடிக்க முடியும் அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கும் கண்டிப்பா மோர் தென் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்க வெளியே போய் விசாரிச்சீங்களே தெரியும் உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளவு இப்ப வாங்கின சம்பளம் எவ்வளவு

ஆமாம் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம் இப்ப கமல் சார் வெளிநாட்டை போயிருக்காங்க வந்ததுக்கப்பு தொடர்ந்து பேசுவோம் அடுத்து ரஜினி சார் மீட் பண்ணணும் எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதான் அதில் ஒரு முயற்சி ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அதுக்கு சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் தொடரும் அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும்

இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது இந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு தேவைகள் வந்துட்டே இருக்கு அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கும் ஆனால் நாங்கள் ஒரு விஷயம் போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்